வந்து நிறைய இருக்கைகள் போடப்பட்டுள்ளது. அதில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் கழக தோழர்களையும் தாய்மார்களையும் கழக நிர்வாகிகளையும் அனைவரையும் வருக என வரவேற்று நமது மேடை இருப- இருபுறமும் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தயவுசெய்து யாரும் நிற்க வேண்டாம். வருகை தந்த அனைவரும் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் கழக தோழர்களையும் தயவுசெய்து யாரும் பேரிக்கை ஓரம் நிற்காதீங்க, உள்ளே வந்து அமருங்கள். நமது மேடை இருப- இருபுறமும் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தயவுசெய்து யாரும் நிற்க வேண்டாம். வருகை தந்த அனைவரும் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து யாரும் பேரிக்கை ஓரம் நிற்காதீங்க, உள்ளே வந்து அமருங்கள். மீண்டு வா தலைவனே வென்று வா ஸ்டாலினே என்ற கொள்கை அடிப்படையில் ஜோலார்பேட்டை சட்டப்பேரவை தொகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற மாபெரும் பொதுக்கூட்டம் இன்னும் பத்து நிமிடங்களில் நடைபெற இருப்பதால் ஒன்றியத்திலிருந்தும் தொகுதியிலிருந்தும் வருகை புரிந்திருக்கும் அனைத்து கழக தோழர்களையும் தாய்மார்களையும் வருக என வரவேற்று அனைவரும் வந்து இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கைகள் வலதுபுறத்தில் இருப்பதால் அங்கே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டப்பேரவை தொகுதியின் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருப்பதால் இன்னும் ப- பத்து நிமிடங்களில் கூட்டம் நடைபெற இருப்பதால் வருகை புரிந்திருக்கும் கழக தோழர்கள், தாய்மார்கள் மற்றும் இளைஞர் அணி தம்பிமார்கள், மாணவர் அணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், அணியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இருக்கையில் வந்து அன்போடு அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், சாலை ஓரங்களில் நின்று வாகனங்களுக்கு இடையே நிற்கும் கழக தோழர்கள் தயவு செய்து உள்ளே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய கழகத்துடைய முன்னோடிகளை அத்தனை பேருக்கு இந்த பகுதியில நாற்காலிகள் இருக்கிறது. இங்கு வந்து அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிற்கக்கூடிய நம்முடைய பெரியோர்கள் இந்த பகுதியிலே நாற்காலி இருக்குது, இந்த இடத்துல வந்து நீங்க அமரலாம். வருகை புரிந்திருக்கக்கூடிய நகர ஒன்றியத்தினுடைய பேரூர் செயலாளர் மேடைக்கு வரலாம். நகர ஒன்றிய பேரூர் செயலாளர் மேடைக்கு வரலாம். தலைமை கழகத்துடைய பேச்சாளர் மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழுவுடைய உறுப்பினர் அண்ணன் மேகநாதன் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பேரூர் செயலாளர் சொன்னா மேல வாங்க, நீ மேல வாங்க. இவ்வளவு அந்த சேர் இருக்குல்ல, தம்பி அப்படியே போ. அவங்கள அப்படியே உட்கார வை, அவங்கள அப்படியே உட்கார வை. கொஞ்சம் போப்பா கூட அவங்களுக்கு அம்மா சொல்ல உங்களுக்கு அந்த பக்கம் சேரை கொஞ்சம் உட்கார வை அவங்கள.
அருள்கொண்டு பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய கழக தோழர்கள், கிளைக்கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நகர கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள், கூட்டம் கூட்டத்திற்கு ரொம்ப சேர்ல காலியா இருக்குது, தயவு செய்து எல்லாம் வாங்க. உலக தமிழினத்தின் ஒரே தலைவர், உலகமெல்லாம் வாழுகிற தமிழர்களின் உள்ளங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கிற தலைவர், தமிழ் கூறும் நலனை ஒரே தலைவர், திராவிட மாடல் ஆட்சியுடைய தலைவர், முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மை முதலமைச்சர், தாய் தமிழகத்தின் தன்னகரில்லா தலைவர், செந்தமிழ்நாட்டின் இன்ப தமிழ்நாட்டின் தன்னகரில்லா முதலமைச்சர், மாண்புமிகு கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு தலைகுனியாது என்று முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு நடைபெறுகிற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் ஓய்வறியா உழைப்பாளி மாவட்ட கழகத்துடைய செயலாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் நம்முடைய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் வழிகாட்டுதலோடு இந்த மாவட்டத்துடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை தந்து இந்த மாவட்டத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற எதிலும் வல்லவர் என்று தலைவர் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்டவர் அவர்தான் எ வ வேலு பொதுப்பணி பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு ஒரு தன்னிறைவான நம்முடைய சோழார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை தந்து நாடெல்லாம் உழைத்து வருகிற சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்களை ஒரு கருத்தரங்கத்திலே கவியரங்கத்திலே கேட்டபோது மானமா மகுடமா என்று கேட்டால் மானமே என்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அந்த மானமே என்று சொல்லுகிற போதுதான் மாண்புமிகு என்பதை விட மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் க. தேவராஜ் அவர்களே, சோலையார்பேட்டை ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், கழகத்துடைய கர்ண பிரபு, ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர், இந்த ஒன்றியத்தில் ஊராட்சி ஒன்றியத்தில் கிராமம் கிராமமாக பட்டி தொட்டி எங்கும் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் க. தேவராஜ் அவர்களே, சோலையார்பேட்டை ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், கழகத்துடைய கர்ண பிரபு, ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர், இந்த ஒன்றியத்தில் ஊராட்சி ஒன்றியத்தில் கிராமம் கிராமமாக பட்டி தொட்டி எங்கும் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் க. தேவராஜ் அவர்களே, சோலையார்பேட்டை ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், கழகத்துடைய கர்ண பிரபு, ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர், இந்த ஒன்றியத்தில் ஊராட்சி ஒன்றியத்தில் முன்னிலையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழக நகர கழக ஒன்றிய கழக நிர்வாகிகளே, இந்த சிறப்புமிகு பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து தமிழ்நாடு தலைகுனியாது என்று நமக்கெல்லாம் நல்ல தமிழிலே உரையாற்றிருக்கின்ற முனைவர் சபா முன்னிலையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழக நகர கழக ஒன்றிய கழக நிர்வாகிகளே, இந்த சிறப்புமிகு பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து தமிழ்நாடு தலைகுனியாது என்று நமக்கெல்லாம் நல்ல தமிழிலே உரையாற்றிருக்கின்ற முனைவர் சபா.
அன்பு பெரியோர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற சட்டப்பேரவை அன்பு பெரியோர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற சட்டப்பேரவை
அடுத்தபடியாக பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன் அவர்கள் இரண்டு நிமிடம். நேரம் வணக்கம், பேச்சு.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சட்ட
அடுத்தபடியாக பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன் அவர்கள் இரண்டு நிமிடம். நேரம் வணக்கம், பேச்சு.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய முனைவர் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் சபாபதி மோகன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை நம்முடைய முனைவர் கழகத்தின் கொள்கை அவர்கள் மற்றும் பிரதிநிதிகள், கலைஞரின் உயிரினும் மேலான அன்பும் உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய கழகத் தலைவர் அவர்களின் மீண்டும் அரியணை ஏற்க நாம் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று நம்முடைய முனைவர் அவர்கள் மற்றும் பிரதிநிதிகள், கலைஞரின் உயிரினும் மேலான அன்பும் உடன்பிறப்புகளும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய கலைஞர் அவர்களை மீண்டும் பதவியேற்க நாம் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும்.
வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அறிவித்த தமிழ்நாடு தலை குனியாது என்ற கூட்டத்திற்கு வரவேற்புரை ஏற்றிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். முதலாவதாக நம்முடைய முனைவர் கழக கொள்கை பொறுப்பு செயலாளர் அண்ணன் சபாபதி மோகன் அவர்களுக்கு இப்போது சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அடுத்தபடியாக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தேவராஜ் அவர்களுக்கு வேட்டி அணிவித்து மகிழ்விக்கிறார். அதே போன்று வருகை புரிந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் என் கே ஆர் சூரியகுமார் அவர்களுக்கு வேட்டி அணிவித்து மகிழ்விக்கிறார். தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு வேட்டி அணிவித்து மகிழ்விக்கிறார். அதே போன்று ஒன்றிய பெருந்தலைவர் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கும் வேட்டி அணிவிக்கிறார். அதே போன்று ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் திருமதி உமா கண்டரங்கம் அவர்களுக்கு நம்முடைய மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சதீஷ்குமார் அவர்கள் வேட்டி அணிவித்து மகிழ்விக்கிறார். அதே போன்று ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திருமதி கவிதா தண்டபாணி அவர்களுக்கும் வேட்டி அணிவித்து மகிழ்விக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் சம்பத்குமார் அவர்களுக்கு வேட்டி அணிவித்து மகிழ்விக்கிறார். நகரகழகத்துடைய செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கும் வேட்டி அணிவித்து மகிழ்கிறார். அதே போன்று ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு ஏ சி சுரேஷ்குமார் அவர்களுக்கும் எஸ் கே டி அசோக்குமார் அவர்களுக்கும் இப்போது வேட்டி அணிவித்து மரியாதை செய்கிறார் பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
அவ்வளவுதான். அடுத்தபடியாக ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு சுரேஷ் அசோக், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு அசோக் இருப்பது உரையாற்றுவார். வா அசோக். அடுத்தபடியாக ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு சுரேஷ், ஒன்றிய துணை செயலாளர் திரு அசோக் வரும்போது உரையாற்றுவார்.
தந்தை பெரியார் "We belong to the Dravidian stock" என்று உரைத்த பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இந்த மூவரையும் வணங்கி இந்த மூவரின் ஒற்றை உருவமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் உலகத்தில் வாழும் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதியாரின் ஆணைக்கிணங்கவும் மற்றும் நமது பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எ வ வேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் நமது மாவட்ட கழக செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் K.Devaraj அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு தலைகுனியாது என்று நம்ம தலைவர் அவர்கள் ஒரு தலைப்பு பரப்புரை ஏன் சொல்றாருன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பாசிச தமிழ்நாடு தலைகுனியாது என்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு நமக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்காக தான் நம்ம தலைவர் அவர்கள் இந்த தலைப்பை கொடுத்திருக்காரு. இந்த தலைப்பின் மூலமாக நாமெல்லாம் ஒன்றாக பாடுபட வேண்டும். எப்படின்னு சொல்லணும்னா, கட்சி சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றாக போராடிட வேண்டும். இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்கோ இல்ல வேற எதுக்கோ இல்ல. நமக்கெல்லாம் துரோகம் பண்ணி மக்கள் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் நாமெல்லாம் ஒன்றாக பாடுபட வேண்டும். எப்படின்னு சொல்லணும்னா, கட்சி சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றாக போராடிட வேண்டும். இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்கோ இல்ல வேற எதுக்கோ இல்ல. நமக்கெல்லாம் துரோகம் பண்ணி மக்கள் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் நாமெல்லாம் ஒன்றாக பாடுபட வேண்டும். எப்படின்னு சொல்லணும்னா, கட்சி சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றாக போராடிட வேண்டும். இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்கோ இல்ல வேற எதுக்கோ இல்ல. நமக்கெல்லாம் துரோகம் பண்ணி மக்கள் தமிழ் இனத்திற்கும் பண்ணுகிறாரு. அங்க போய் தமிழ்நாட்டை காப்போன்றாரு. அவர் ஃபர்ஸ்ட் அந்த எடப்பாடியும் அந்த அம காப்பாத்திக்கணும். பண்ணுகிறாரு. அங்க போய் தமிழ்நாட்டை காப்போன்றாரு. அவர் ஃபர்ஸ்ட் அந்த எடப்பாடியும் அந்த அம காப்பாத்திக்கணும்.